என் பேர் நவீன்குமார். நான் சேலத்தில் வீராணம்ன்ற ஏரியா ஏரியாலேருந்து வரேன். அரவிந்த் இங்கிலீஷில் படிக்கிறேன். நான் வந்து இப்போ படித்து முடிச்சிட்டேன். நான் நான் வந்து இப்போ நல்லா இங்கிலீஷ் பேசி கற்றுக்கிட்டேன். நான் நான் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசி கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் பேசி கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டா அரவிந்த் இங்கிலீஷ்க்கு வாங்க. நான் வந்து ச கொஞ்சம் இதாக தான் நடப்பேன், சாஞ்சு சாஞ்சு. என்னை வந்து இங்கே வ இங்கே வந்துட்டாவே என்னை என்னை வந்து கூட்டிக்கிட்டே நான் கூட்டிகிட்டே வந்துடுவாங்க. எ எல்லோரும் நீங்களும் வந்து படிக்கணுன்னு ஆசைப்பட்டா வாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து நல்லா படிக்கணும். அதாவது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து எல்லா எல்லாருக்கும் தெய்வ பாக்கியம் கிடைக்கிறதில்ல. அது மாதிரி நீங்கள் கிடைக்கணுன்னு ஆசைப்பட்டா நீங்கள் ந மனசை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த மனசை எங்கே போனால் சுத்தமாகும்? நம்ம மனசு அமைதியாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயிக்கப்படும் கடவுள் கடவுள் ரூபத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி என் என் மனசு நான் வெற்றி அடையணும்னு இருக்குது. எனக்கு வந்து மனசு சுத்தமாயிடுச்சு. அது எ எதனாலன்னு கேட்டால் இங்கே அரவிந்த் இங்கிலீஷுக்கு வாங்க, உங்கள் மனசு சுத்தமாயிரும், நீங்களும் நல்லா படிக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே இங்கே கிடைக்கும். உங்கள் முதல்ல உங்கள் மனசு சுத்தமாச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஏன்னா இப்போ மனசு சுத்தமாகணும்னா அரவிந்த் சார்கிட்ட வாங்க. மனசை சுத்தம் பண்ணி உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையின் கடைசி உச்சத்துக்கு கொண்டு போயிடுவார். அவர் தான் கடவுள். கடவுள் ரூ கடவுள்னு சொல்ல மனுஷன்தான் கடவுளாக முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கால் எனக்கு என் கா என் என்னோடய கணிப்பில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சார் தான் கடவுள். அவர் நல்லா இருக்கணும். இந்த சேலம் முன்னேறினா அவர் நல்லா இருக்கணும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் இறைவன் சொல்லியிருக்கார். அதே மாதிரி அரவிந்த் இங்கிலீஷோட கதவை தட்டினீங்கன்னா அரவிந்த் சார் உங்களுக்கு கொடுப்பார். இறைவனிடம்.